அந்த எட்டையப்பம் தானே எடுக்கணும்.
வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் மாட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நடைபெறும். திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆட்டு சந்தை இந்த சந்தை. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கறிக்குட்டிகள், பெட்டை ஆடு, அதுக்கப்புறம் வளர்ப்புடி எல்லாமே ஃபேமஸ் இந்த சந்தையில். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நட்டாத்தி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து ஒரு போலீஸ் சார் வளர்க்குறாரு.
வெளியே வெளியே வந்து மயிலம்படி போட்டுன்னு போட்டுருந்தாரு.
இந்த கடைகள் ஃபுல்லாமே நல்ல சைஸ், பரு சைஸ் எல்லாமே 50 கிலோ 55 கிலோ அந்த தரத்தில் இருக்கும். ஜோடி 50,000 விலை சொல்கிறாங்க. எல்லாமே நல்ல சைஸு. இது பக்ரீத் பண்டிகைக்கு விற்கக்கூடிய குட்டிகள் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது அடுத்த மாதம் வந்தால் நல்லா விற்கும். ஏன்னா இப்போ தான் குட்டிகள் ஃபுல்லாமே நல்லா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. சந்தையில் பார்த்தீங்கன்னா செம்பரு குட்டி அந்த அளவுக்கு வரல. முழுக்க முழுக்க வெள்ளாடுகள் தான் வந்துருச்சு. எந்த அளவுக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் அவ்வளோ குட்டிகள் இறக்கம். இந்த வாரம் அந்த இறக்கமே இல்லை. குட்டிகள் அப்படி சடனாக ஸ்டாப் ஆகுது. அதனால குட்டிகள் ஃபுல்லாமே வச்சிருக்கக்கூடியவங்க டிசம்பர் மாதம் நவம்பர் கடைசி நல்ல விலை இருக்குது.
வியாபாரமும் கிடையாது, மேலப்பாளையம் தான்.
கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு நீங்கள் குட்டிகளை விற்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ ஆகிற தட்டுப்பாடு டிசம்பர் வரைக்கும் இந்த அடுத்த மே மாதம் பக்ரீத் வரைக்கும் இந்த தட்டுப்பாடு எப்போவுமே இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம குட்டிகள் விற்க முடியாமல் சிரமப்பட்டோமோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது.
எங்கப்பா நேரமே கிடைக்கும்.
ஒரு இன்னொரு 6 மாதத்துக்கு 7 மாதத்துக்கு கரெக்டாக குட்டிகளை மட்டும் வாங்கும்போது எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு லாபகரமான தொழில். சரிங்களா? சந்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வெள்ளாடு தான், செம்பரி ஆடே வரலை.
ஆனா லாபம் இருக்கா இல்லையாங்கிறது.
இது ஃபுல்லாமே வெள்ளாடு தான் எல்லாமே.
லாபம்னா யார் சொல்லி பார்க்கணும்?
சேலம் கருப்பு இந்த மாதிரி உள்ள பிரீடுகள் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் உள்ள நாட்டு கடாய். ஒரு கடாய் ஒன்று 12 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே நல்ல கொழுப்படி இருக்காது. இது ஃபுல்லாக மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கடாய்கள் எல்லாமே.
இதெல்லாம் அறுக்கிறது
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஆடு ஃபுல்லாமே சென்னையிலேருந்து
போறதே கிடையாது.
அப்படியா? ஏன்
நம்ம அங்கே நம்ம மேலப்பாளையம் சந்தையில் கொண்டு வந்து எடை போட்டு விற்பனை பண்ணுறாங்க.
அந்த பையன் தான் போய் சொன்னான் அந்த ஏஎம்டி
ரொம்ப எக்ஸ்பென்சிவான வியாபாரி தான் அந்த வியாபாரி. இது ஃபுல்லாமே காரு, பொடி காரு இந்த மாதிரி குட்டிலாம் வளர்ப்புக்கு இந்த டயத்தில் வாங்கக்கூடாது. ஏன்னா மழை டைம், பனி. அதனால் ஓரளவு வாங்கும்போது ஒரு 13க்கு மேலே ஒரு 16 கிலோக்குள்ளே எடுத்தீங்கன்னா ஓரளவு நல்லாயிருக்கும்.
நான் தான் பார்த்தேன், வேணும்னா கேட்டார்.
இது ஃபுல்லாமே வெள்ளாடு.
எனக்கு மயிலம்பாடி வாங்கிட்டு
ஏன்னா ஃபுல்லாமே இப்போ கர்நாடகா குட்டியும் நம்ம சந்தைக்கு வரலை.
ஏன் ஏன் மனசு இல்லை?
அதனால் நம்ம லோக்கல் உள்ள குட்டிகள் வச்சு தான் இன்றைக்கி பிஸ்னஸே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் குட்டிகள் அப்படியே சடனாக குறையுது.
அது விலை கூட வேணாம்.
அதனால் கொஞ்சம் தெளிவாக நல்ல விலைக்கு விற்பனை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நல்ல விலைக்கு விற்பனை பண்ணுங்கள். ஆனால் பெருசாக கல்யாண ஆர்டர் எதுவுமே இல்லை.
ஏய் லாபம் கிடைச்சில.
அது நல்ல குட்டி பாய்.
இது ஃபுல்லாமே வடக்குள்ள ஆடுகள் தான் எல்லாமே. எல்லாமே நல்ல நீளம் உயரம் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு
ரெண்டு ரெண்டா இருக்காது.
வெந்துருமா பாய்?
சந்தையிலே.
வெந்துரும்ப அதெல்லாம்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புருவ பெட்டை ஆடுங்கிறதுக்கு. இது ஃபுல்லாக கிடாய். இது கோயில் ஃபங்க்ஷனை கணக்கு பண்ணி விற்பனை பண்ணுறாங்க.
சாரம்.
இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு கிடாய். ஒரு கிடாய் விட்டு 13 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. எல்லாம் நல்ல நல்ல கலரு, நல்ல ஜாதிக்குறான கடைகள் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருக்கடைக்கு தான் முடிஞ்சிருக்கு. எல்லாமே கார் குட்டிகள் தான். அறுப்புக்கு சூப்பராக இருக்கும். கறிக்கு ஒரு 7.5 கிலோ 8 கிலோ தாராளமாக இருக்கும்.
ஒரு குட்டி இருந்தது 20.
ஜோடி 11,700 500 சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஃபுல்லாமே கார் குட்டிகள் தான். இது 11.5 12 சொல்லிட்டு இருந்தா அப்படி ஜோடி. கறிக்கு சூப்பராக இருக்கும். ஒட்டுக்கு ஒரு 7.5 கிலோ 8 கிலோ தாராளமாக அந்த குட்டி இந்த கடைகள் இருக்கும். நல்ல தெளிவு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. எல்லாமே தரமான கடைகள் தான். 27,000 ரூபா ஜோடி விலை சொல்கிறாப்புல. நமக்கு ரொம்ப வேண்டிய ஒரு 23 ரூபாய்க்கு கேட்டாங்க. ஒரு 25 ரூபா தீர்ந்துருக்கும். அது 27 ரூபாய்க்கு கீழே இல்லை அப்படி மாதிரி சொல்கிறாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. அந்த வளர்ப்புகள் தரமான குட்டிகள் தான். இதில் கிடாவும் கிடக்கு, புருவையும் கிடக்கு. புருவனா பெட்டையாடு, பெட்டைக்குட்டி சரிங்களா. ஜோடி வந்து இவர் என்ன சொல்கிறாப்புனா 13,000 ரூபா சொல்கிறாப்புல.
எங்களை முடியுமா?
எல்லாமே இல்லை ஜாதி குட்டிகள் தான்.
அவரு எப்படி விடாது தெரியுங்களா?
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இந்த கடையில் யார் கொண்டு வந்திருக்காருன்னா நம்ம பரமகோணர் கொப்பம்பட்டி.
12.5 சொல்றாரு.
இந்த வியாபாரி பொறுத்த வரைக்கும் சந்தைகளுக்கு நல்ல தரமான கடைகளை கொண்டு வருவாப்புல. நல்ல விலைக்கும் விற்பனை பண்ணுவாப்புல. மார்க்கெட் ரேட்லேருந்து 20 ரூபா 30 ரூபா கூட வச்சு தான் விற்பாப்புல. அவருக்குன்னு சில கஸ்டமர் இருக்காங்க.
9 ரூபாய் நான் கேட்டேன். புருவே கழிச்சு.
நல்லா ரொம்ப வருஷமாக அந்த தொழிலில் இருக்காப்புல. நல்லா நியாயமான ஆள். இது ஃபுல்லாமே பொட்டுக்குட்டி. இது நம்ம விகே ப்ரோ பாய் வாங்கியிருக்காப்புல. இது எடைக்கு தான் வாங்கியிருக்காப்புல. என்ன ரேட்டுங்கிறது தெரியல.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, இருக்கட்டும்.
இது பல் சேர்ந்த கடை. 18 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. ஆனால் கடாய் வந்து பல் சேர்ந்துருச்சு. எட்டயபுரம் பொட்டு தான். இது பல் சேர்ந்து கொஞ்சம் வயசு அதிகமாகவும் கடைகளை விற்பனை பண்ணுறதுக்காண்டி சந்தை கொண்டு வந்திருந்தாங்க. இது ஃபுல்லாக எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. இது ஃபுல்லாக எடைக்கு தான் வாங்கியிருந்தாப்புல.
இந்த வீடியோ மட்டும் எனக்கு அனுப்பி விடுங்க.
எல்லாமே நல்ல சைஸ், வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். டிசம்பர் மாதம் ஆர்டர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக குட்டிகளை வாங்கி எப்பயுமே ஸ்டாக் பண்ணுறாங்க. எல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. ஒரு 7-8 மயிலம்பாடி கிடக்கு. ரெண்டு சேர்த்து எடுத்தாப்புல வளர்ப்புக்காக. எல்லாமே சராசரியாக ஒட்டுக்கு 25 கிலோ ஆவரேஜ் கிட்ட வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு போடும்போது எல்லாமே பெரிய பெரிய குட்டிகளாக இருந்துச்சு. 27 28 இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆவரேஜ் பண்ணும்போது 20 கிலோ 22 கிலோ வரும். ஆவரேஜ் 25 கிலோ அந்த ஆவரேஜ் தான். துண்டு பொண்ணு ஐயாப்பில் அவர் தான் பரமகுணர், தொழிலின் சக்கரவர்த்தி. இது ஃபுல்லாக புருவ பெட்டையாடு. எல்லாமே பல்சேந்த ஆடு, கறிக்காக வாங்கியிருக்காங்க. ஜோடி 17 ரூபா அந்த பட்ஜெட் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார் குட்டி, பொட்டுக்குட்டி. நம்ம ஒரு கஸ்டமருக்கு ராஜபாளையத்தை கொடுக்க போகிறோம். மொத்தம் ஒரு 55 குட்டி இருக்குது. எல்லாமே நல்ல கலர், நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி குறான கடைகள் தான். இதுக்கு எல்லாமே இற வச்சு செட் பண்ணி கொடுங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தாப்புல. ஆல்ரெடி நம்ம அவங்களுக்கு 2 தடவை குட்டி கொடுத்துருக்கோம், வாங்கியிருக்கோம். இது 3வது தடவை கொடுக்குறோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பிபிஆர் தடுப்பூசி போட்டுட்டோம், சளி மருந்து கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் அவங்க வந்து டீஃபார்மிங் மட்டும் பண்ணிவிட்டு குட்டிகளை வளர்ப்புக்கு விட்டுறலாம்.
எல்லாமே வளர்ப்புகளை சூப்பர் குட்டி. எல்லாமே கொஞ்சம் மழையில் நனைஞ்சனால கொஞ்சம் சவதி விதமாக அழுக்காக இருக்குது. குட்டிகளை கொண்டு போய் நல்லா குளிப்பாட்டி வெயிலில் நல்லா காய விட்டு செட் பண்ணிட்டு குட்டி சூப்பராக இருக்கும் வளர்ப்புக்கு. இந்த கடையில் ஃபுல்லாமே நம்ம கொடுத்துட்டு ஜனவரி மாதம் வளர்ப்புக்காக கேட்டிருக்கோம். நான் ஜனவரி மாதம் வளர்ப்பு குட்டிகள்லாம் கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்கும். இந்த குட்டி இப்போ எடுத்து இப்போ லைவ் விட்டு ஒரு 14 கிலோ தாராளமாக இருக்கும். 13 to 14 kilo கண்டிப்பாக. இது ஜனவரி மாதம் இந்த கடையில் ஃபுல்லாமே ஒரு 20 கிலோ 22 கிலோ வந்துடும். அந்த மாதிரி கடையில் நம்ம வளர்ப்புக்கு விற்பனை பண்ணாலே குட்டிக்கு நம்ம 2000 ஈஸியாக பார்த்துட்டு போயிடலாம். இது எல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான்.
எது?
இது விற்பனை பண்ணிட்டோம். இது போக நம்மளோட மயிலம்பாடி கடைகள் விற்பனைக்கு இருக்குது.
மேலப்படியா?
இப்போ ஒரு 30 குட்டி இருக்குது.
அதான் முக்கிட்டு இருக்கீங்களா?
எதுவும் யாருக்கும் தேவைனாலும் எடுத்துக்கலாம். கறிக்குட்டி நம்மள்ட்ட ஒரு 350 குட்டிக்கு மேலே இருக்குது. அதுவும் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.